பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கடந்த வெள்ளிக்கிழமை கரூருக்கு வந்து உங்களை எல்லாம் பார்க்கத்தான் விருப்பம், ஆனால் கிளைமேட்லாம் ஒன்றும் சரியில்லை, ஆகவே பாதிக்கப்பட்டவர் குடும்பங்களை எல்லாம் சென்னைக்கு கூட்டி வந்து சௌகரியமான இடத்தில் சந்திக்கவிருக்கிறார் விஜய் அப்படின்னு ஒரு தகவல். இந்த தகவலை பரப்புவது யாருன்னா விஜய்க்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் மூலமாக இப்படி ஒரு தகவல் கசிவிடும். இந்த தகவல் வந்தவுடனே விஜய் ஆதரவு வட்டத்திலிருந்து அந்த கட்சி தொண்டர்கள், அந்த ரசிகர்கள்னு சொல்லப்படுபவர்களே, நோ தப்பா இருக்குண்ணா, இது மட்டும் நடந்துச்சுன்னா நானே உங்க முதுகுல குத்த வேண்டிய தேவை ஏற்படும், கொன்னது நீ தான் போய் பார்க்கணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க மீம் லாங்குவேஜ்லேயே தான் அரசியலையும் பேசுறது. சினிமா படங்களுடைய மீம் டெம்ப்ளேட்டுகளை வைத்து தான் விஜய்க்கு கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் ஒரு ஜென்யூன்னஸ் இருந்துச்சு. இது ரொம்ப ரொம்ப சில்லறத்தனம்.
அதாவது எப்படின்னா, ராகுல் சிவசங்கர் காரி துப்புற அளவுக்கு, சங்கிகளே காரி துப்புற அளவுக்கு சில்லறத்தனமா அது இருக்குது. அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு இவங்களுக்கு தற்குறிகளுக்கும் வந்து அறிவு இருக்குதுங்கிறது.
இல்லை, இந்த தற்குறிகள் என்னன்னா, விஜய் எந்த முடிவையும் அவர் எடுக்கிறது இல்லை. விஜயை சுற்றி இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், அந்த பாதியில வேலையை விட்டு வந்தாரு அவர் பேர் என்ன, அருண்ராஜ், இன்னும் 2-3 பேர் இருக்காங்கன்னா இந்த 5 பேர் கொண்ட குழு தான் முடிவுகளை எல்லாம் எடுக்குது.
அருண்ராஜ்.
இந்த திட்டத்தையும் முன்வைத்தது இவர்களில் யாரோ ஒருவராக தான் இருக்க முடியும். இதை ஆழம் பார்க்கறாங்க. நாம இப்பவே தூக்கி போட்டு மிதிச்சோம்னா, நான் தப்பா இருக்குன்னா இதை மட்டும் பண்ணினா அதுக்கப்புறம் அரசியலுக்கே நீ லாய்க்கு இல்லைன்னு திட்டுவதன் மூலமாக பேசி எழுதி ஒரு செக் வச்சு இந்த கேவலம், இந்த சல்லித்தனம் நடைபெறாமல் தடுத்து விட முடியும்னு தான் அவங்க உண்மையிலேயே அதை பண்ணியிருக்காங்க. இதை செய்த ஆட்களே கூட நேற்றைக்கு பஸ் வச்சு இவங்களை எல்லாம் கூட்டு வர்றதுக்கு ஆள் அனுப்பிட்டாப்ல. தவெக நிர்வாகிகள் கரூரிலிருந்து, கரூர் சுற்று வட்டாரத்திலிருந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பஸ் மூலமாக, ஏசி பஸ் மூலமாக சென்னைக்கு கூட்டி வருகிறார்கள். சென்னைனா இவருடைய பனையூர் வீட்டிலிருந்து 30-32 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கான்ஃபுளுயன்ஸ் என்கிற நட்சத்திர விடுதி, ரெசார்ட்.
ம்.
அது தனித்தனி வில்லாக்களாக அறைகள் இருக்கக்கூடிய முக்கியமான வில்லாக்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளேயே ஜக்கூசிலே பெரிய சைஸ் ஜக்கூசி. அது ஒரு நீச்சல் குளம்னு சொல்ல முடியாது, ஆனால் அது ஒரு பிரைவேட் பூல்.
ம்.
இப்படி ஒரு விடுதியில இந்த நிகழ்ச்சியை நடத்த போறார். ஆறுதல் பெரும் நிகழ்வு, அற்புத பெருவிழாமைங்கல்ல.
இல்லை, அதுலேயே வந்து கன்வென்ஷன் சென்டர்லாம் இருக்குது, அதில் கூட நடத்தலாம். அவனை இவர் அப்படி பண்ணல, பொதுவில் எல்லாத்தையும் வச்சு பார்த்து ஆறுதலை வந்து அதை வாங்கிட்டு போங்க, ஆறுதல் தரேன் வாங்க அப்படின்னு சொல்லி.
இது நான் இதை திட்டமிட்டு ஆட்களை கூட்டிட்டு வர ஆரம்பித்த உடனே இந்த முடிவை விஜய் எடுத்தாருன்னு ஆயிருச்சு. அதாவது நேற்று வரைக்கும் இது புஷியோ ஆதவோ ஜான ஆரோக்கியசாமியோ யாரோ ஒருத்தர் செய்தார்னு நம்பிய வரைக்கும் இந்த ரசிகர்கள் விஜயை பிடிச்சு கடிச்சாங்க.
ம்.
ஆனால் இது விஜய் எடுத்த முடிவுன்னு ஆன பிறகு அண்ணன் முடிவு எடுத்துட்டாருன்னா அதுல 1000 அர்த்தம் இருக்கும்னு அப்படியே இதத்தான் கல்ட்டுங்கிறது.
பிளேட்டை மாத்திட்டாங்க. ம்.
அதாவது இவர்கள் வந்து யாரையும் பலி கொடுக்க தயாரா இருக்கிறார்கள், தங்கள் உயிரையே விடுவதற்கும் தயாரா இருக்கிறார். ஆனால் எதுல மட்டும் அவங்க தெளிவா இருக்காங்கன்னா, விஜய் செய்வது சொல்வது அத்தனையும் வேத வாக்குன்னு நம்ம இத பேர் தான் கல்ட்டுங்கிறது. நாளைக்கு போய் ரயில் முன்னாடி குதின்னு சொன்னா கூட குதிக்கக்கூடிய அளவுக்கு பைத்தியக்காரர்களாக இருக்கக்கூடிய இத்தனை பல்லாயிரம் இளைஞர்களை வைத்துத்தான் தன்னுடைய அரசியல் ஆசைகளை அரிப்புகளை விஜய் தீர்த்து கொண்டிருக்கிறாருங்கிறது இது மூலமா தெரிய வருது.
சரி.
சரி, இன்னைக்கு காலையில பஸ் எல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. இரங்கல் பெற வருகிறார்கள் அல்லவா, அதுக்கு பாட்டு போடுறானுங்க.
ம்.
அதுலயும் கட்சிக்காரங்களே தான் போடுறானுங்க.
ரீல்ஸு. அதுக்கு ரீல்ஸு.
அதுக்கு ரீல்ஸ் போட்டானுங்க. வண்டி எல்லாம் உள்ள போச்சு. புதிய தலைமுறை இன்னைக்கு வந்து சூரசம்ஹாரத்துக்கு போயிட்டான்.
ம்.
மெயின் ஓனருடைய அஜெண்டாவுக்கு அவன் போயிட்டான்.
ம்ஹ்ம்.
மற்ற சேனல் பாலிமரு இதர நியூஸ் 24/7 போய் கான்ஃபுளுயன்ஸ் ஹோட்டலுடைய வாசல்ல குத்த வைக்கிறானுங்க. இவங்க கூட்டி வந்த குடும்பத்தினரை தவிர மற்ற சில பேர் பஸ் பிடிச்சி பெட்ரோலை போட்டெல்லாம் கிளம்பி கரூர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய கதையெல்லாம் ஒரு குடும்பம் உள்ள போயிருச்சுங்க, ஆனா நான் தாங்க பெத்த தகப்பேன், எனக்கு விஜயை பார்த்து ஆறுதல் வாங்குறதுக்கு ஆசை இருக்காதுங்களா, என்னங்க முட்டிதே நானு என்ன உள்ள விட மாட்டேங்கிறாங்க பாருங்கன்னா அவங்க வந்து வாசல் நின்று ஒப்பாரி.
ம். ம்.
அதுக்கப்புறம் பிறப்பு சான்றிதழ் இறப்பு சான்றிதழ்லாம் பார்த்துட்டு சரி நீ வந்து உனக்கு சீட்டு இல்லைனாலும் பரவாயில்ல பெஞ்ச் போடுறோம், விஜய் படம் மாதிரியே தான் அதுவும் நடக்குது, அங்க போட்டு அவரை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
ம். தர டிக்கெட்ல உட்காந்து.
இன்னொருத்த வந்து இந்த கரூர் சம்பவத்துல நான் பாதிக்கப்படலீங்க, கரூருக்கு இவர் வந்துட்டு இருந்தார் இல்லைங்க, அப்பவே பஸ்ஸுக்கு முன்னாடி நான் வந்து விழுந்துட்டேன், எனக்கு முட்டிங்கால்ல சில்லறை வாங்கியிருக்கு, இந்த குறைகளை எல்லாம் காட்டி ஐயாவை பார்த்து ஆறுதல் பெற்றுட்டு போலான்னு வந்திருக்குங்க அப்படின்னு இவரை உடலை.
ம். ஏதாவது வாங்கி.
இது மாதிரியான நகைச்சுவைகள்லாம் வெளியே நடந்துட்டு இருக்குது.
41 பேர்த்துக்கு வந்து இறந்தவங்களுக்கு வந்து நேரடியாக வந்து நேர்காணல் வச்சுருக்காங்க. அதனால் வந்து அந்த பேப்பரில் பார்த்தேன், டிவியில் பார்த்தேன். வேலூர் பக்கமும் போனோன்னா இருட்டாயிருச்சு. இருட்டுனால வந்து கரண்டில் கட் ஆயிடுச்சு. அந்த இடத்துல வரும்போது நான் வந்து வர வழியில் வந்து பசங்க வண்டி ஓட்ட தெரியாமல் கீழே விட்டு காலில் வந்து கம்பி ஏறி ஆஸ்பத்திரியில் இருந்தேன். ஆஸ்பத்திரியில் வந்து சரி போகாட்டி என்ன பரவாயில்ல நான் இருந்தேன். திருப்பி வந்து எல்லாம் இது மாதிரி மெசேஜ் சொன்னாங்க. அதனால் வந்து ஐயா பார்த்துட்டு ஏதோ என்னோடய குறைய சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
உள்ளுக்குள்ள இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தா செய்திகள் தகவல்களாக வருது. ஒரு பால் ரூம், பால் ரூம்னா இப்ப ஒயிட் ஹவுஸ் இடிச்சிருக்காங்க, இடிச்சு அங்க ஒரு பால் ரூம் கட்டிட்டு இருக்காங்க.
ம்.
அது மாதிரி இந்த ஹோட்டல்ல ஒரு பால் ரூம் இருக்கு, பாலே டான்ஸ் ஆடுவதற்கான பகுதி அது.
அதான்.
அதுல இவங்களையெல்லாம் தனித்தனியா 50 ரூம் போட்டாச்சு. ரூம்ல இருந்து இவங்க பால் ரூமுக்கு வந்துடுறது. வந்த பிறகு அங்க ஒரு சூட் ரூம் இருக்கு, அங்க விஜய் இருக்கிறார். ஒவ்வொரு குடும்பமாக போய் 10ல இருந்து 15 நிமிடம்.
முதல்ல செத்தவங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னா 1ஆம் நம்பர் போகணும். அப்புறம் 2வது செத்தது யாருன்னு பார்த்து அது வாங்க அப்படின்னு சொல்லி அது முறைப்படி.
இல்ல இதையெல்லாம் பேசுனா வந்து பாதிக்கப்பட்டவர்களையே கிண்டல் பண்றியாங்கிறாங்க. இந்த கருமத்தை எல்லாம் பார்த்தா வேற என்ன பண்ண தோணும்?
ஏங்க எந்த பாதிக்க நான் கேட்குறேன், உலகத்தில் எந்த இனக்குழுவில், எந்த ஒரு கலாச்சாரத்தில், பண்பாட்டில், எந்த ஒரு நாட்டில் இந்த மாதிரி ஒரு ஒரு துக்கம் நடந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் துக்கம் விசாரிக்க சொல்லி ஒருத்தவங்க ஒரு உறவினர்களோ நண்பர்களோ அவங்ககிட்ட போய் வீடு தேடி போய் துக்கம் விசாரிச்சுட்டு கொடுத்துட்டு வராங்களா? எந்த ஒரு இதில் இருக்குது?
தெரியல எனக்கு. இது முதல்ல ஒரு கல்ச்சரா முதல்ல?
அவர்களுடைய ஏழ்மையை நீ பயன்படுத்திக்கிற.
ம்.
இன்னைக்கு அவங்க எதுக்கு வர்றாங்க? ஆல்ரெடி நீ பணம் போட்டு இல்ல, இன்னைக்கு எதுக்கு வர்றாங்க?
இதை விட ஒரு எக்ஸ்பிளனேஷன் எதுவுமே கிடையாது. அவங்கள வந்து அந்த அந்த ஏழ்மையை, அவர்களுடைய வறிய நிலையை, அந்த 20 லட்ச ரூபாயை காட்டி நீ வந்து வீடியோ வாங்கின.
இப்பவும் அந்த நிர்வாகிகள் இவங்களை என்ன சொல்லி அழைத்து வந்திருக்கிறாங்கன்னா, இதோட இல்லைங்க, அது அபிஷியலா சொன்னது மட்டும்தான். மேற்கொண்டு அண்ணன் வந்து உங்களுக்கு நிறைய செய்யறதுக்கு இருக்காரு, நீங்க வரணும், இழுத்த இழுப்புக்கெல்லாம் வரணும், நாங்க கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் வரணும், உங்களை வசதியா பஸ், ஏசி பஸ் எல்லாம் நீங்க பாத்துருக்கீங்களா, கூட்டு போறோம், இந்த ஹோட்டல்ல எல்லாம் நீங்க வாழ்க்கையில தங்க முடியுமா, தங்க வைக்கிறோம், இதையெல்லாம் பாருங்க, நாங்க சொல்ற எங்களுடைய நிகழ்ச்சி நிரல்ல நீங்க இணைந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தொழில் என்ன, உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, உங்களுக்கு ஊர்ல என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாங்க தீர்த்து வைப்போம், அதுக்கு நாங்க சொல்றதை நீங்க கேட்கணும்.
ம்.
அப்ப இப்படி ஒரு கொக்கி போடும்போது எந்த ஏழைப்பட்ட குடும்பம் தான், அட வெறும் 10,000 ரூபாய் கையில கொடுக்கட்டுமே, யாரு விடுவாங்க, போகத்தானே செய்வாங்க.
உண்மைதான். ம்.
இந்த நிலைமையை தான் இவங்க வந்து தெளிவா பயன்படுத்திக்கிறாங்க. இப்படி ஒரு ஆசையை காட்டி தான் இதுலயும் கூட்டு வந்திருக்காங்க. இவர்களுக்கு போகும்போது கையில பணம் வைத்து தரப்படும் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அந்த குடும்பத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள், அந்த குடும்பமே கழட்டி விட்ட சில பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாம் வந்து சொந்த காசை போட்டு பசு பிடிச்சி வருவதற்கான காரணமும் அதுல பங்கு நமக்கு வராதா, கொஞ்சமாவது கிடைக்காதா, இப்படி மக்களை வந்து எலும்பு துண்டை போட்டு ஆசை காட்டி இழுப்பது போல இவர் பயன்படுத்தி வருகிறார்.
ஆமா. ம்.
இதுக்கு அப்புறமும் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு, ஆறுதல் பெறும் சுவிசேஷ கூட்டம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு.
ஆமா.
இது எப்படி இருக்குன்னா, நீங்க சொன்ன உதாரணத்துப்படி அப்சல்யூஷன் சர்ச்சுக்குள்ள வச்சு பாவ மன்னிப்பு கேட்பாங்கல்ல, அது மாதிரி இவங்க வந்து இவருக்கு ஆறுதல் கொடுத்துட்டு போகணும் அப்படியே சொன்னாங்க.
அதான்.
பாதிக்கப்பட்ட தரப்பு ஒரு குடும்பம் சொல்லிச்சான் பத்திரிகையாளர்கிட்ட, அது எந்த பத்திரிகையாளர்னு தெரியல, எந்த குடும்பம்னு தெரியல, நாங்க எங்களை அவர் ஆறுதல் படுத்துறது வேறீங்க, அவர் இருந்த நிலைமையை பார்த்தா நாங்க தான் அவருக்கு ஆறுதல் சொல்லி தேத்த வேண்டிய நிலைமை இருந்துச்சு.
ம். இந்த குடும்பத்தில் பிறந்ததுக்கு செத்தது உண்மையாலுமே அவன் செத்தது கரெக்டு தாங்கிற மாதிரி தான் இருக்கு.
நேத்தைக்கெல்லாம் ஒருத்தர் வந்து வாக்கர் வைத்து பஸ்ல வந்து ஏற முடியல, வாக்கர் வச்சு நடந்து வந்து ஏறுறாங்கன்னா, இப்படி ஒரு நபர் ஏறி வந்து ஆறுதல் தெரிவிக்கணும்னா அப்ப ஆறுதல் பெற விரும்பிய அந்த விஜய் எந்த கண்டிஷன்ல இருந்திருக்கணும்?
ம். ம்.
30 நாளா புஷியே சேவிங் பண்ணாம கொச கொசன்னு இப்பதான் புஷிங்கிற பேருக்கு தகுந்த மாதிரி கெட்டப்ல இருக்காரு.
ம்.
அப்ப இவர் எவ்வளவு வளர்த்தி வச்சிருப்பாரு, இவர் எவ்வளவு சோகமான நிலைமையில இருப்பாரு.
அதான்.
இப்ப வரைக்கும் அந்த வீடியோவுக்கு பிறகு எதுவும் மூஞ்சியே வெளியே விஜய் காட்டல இல்ல,
ஆமா. வர்றது பூராமே ஏற்கனவே எடுத்த படங்கள் தான் வந்துட்டு இருக்கு.
படங்கள் தான் வருது. இப்ப இதை வச்சு தகவல்களா கசி விடுறானுங்க. மன்னிப்பு கேட்டார், கதறி அழுதார், காலில் விழுந்தாருன்னு கடைசியா ஒருத்தன் போட்டான்.
ம். ம். அடுத்து விட்டாருன்னு மட்டும்தான் போடலை எவனும்.
புதிய தலைமுறையில சமசுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய விஜயுடைய ப்ரொமோஷனை மட்டுமே முழு நேர வேலையா செய்யக்கூடிய ஒரு ஆசாமி, முழுக்க முழுக்க விஜய் ஆதரவு நிலையிலேயே எல்லா செய்திகளையும் பரப்பக்கூடிய ஒரு ஆசாமி
இல்லை, அது நல்லதுங்கிற இந்த மாதிரி வந்து ஒரு இதில் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு தனக்கு ஒரு அரசியல் அரிப்பு இருக்குது அப்படின்னா அந்த அரசியல் அரிப்பை நீங்கள் ஓப்பனாக இந்த மாதிரி உடைத்து பேசுறது நல்லது.
போடுறாங்க. காலில் விழுந்தார், குடும்பத்தினருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் விஜய்.
ம். ம்.
இத்தனை நாள் என்ன சொன்னீங்க? சதி பண்ணி கொன்னுட்டாங்க, யார் யாரோ உள்ள,
ஆமாம். அவரே சொன்னார், எல்லா ஊருக்கும் போனோம், அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, கரூரில் மட்டும் எப்படி மனசுன்னு தெரியல அப்படின்னு.
அப்புறம் ஏன் காலில் விழுகிறீங்க?
ம்.
முதல்ல காலில் விழுந்ததுக்கு என்ன ஆதாரம்?
ம்.
காலில் விழுந்ததா அந்த கட்சி சொல்லியிருக்கா?
ம்.
விஜய் வந்து சொல்லியிருக்காரா? பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் யாராவது வந்து விஜய் தம்பி எங்க காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்டாரு, என்னாலதான் உங்க குடும்பத்தில் இப்படி ஒரு இழப்பு விழுந்து போச்சு, நான் வந்து ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டு உங்க காலில் விழுந்தாலும் மாண்டவர்கள் திரும்பி வரப்போவது கிடையாது, இதுக்காக நான் உங்க காலை கண்ணீரால் கழுவி மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொன்னாருன்னு இந்த குடும்பத்தினர் யாராவது சொன்னாங்களா?
ம். ம். ம்.
கிடையாது. விஜயும் சொல்ல கிடையாது. இந்த ஊடகவியலாளர்கள் கிசுகிசு பாணியில் எந்த ஊடகவியலாளருக்கும் உள்ள அனுமதி இல்லை.
அந்த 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 கட்சி பொருளாளர் உள்ள விடல.
பொருளாளரை உள்ள விடலைங்க.
என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு வந்து பொருளாளருக்கே.
பொருளாளர் வந்து மிகப்பெரிய ஆடிட்டரா, பிக் ஷாட்டுக்கெல்லாம் அவர் தான் ஆடிட்டர்னா, ஆடிட்டராக வந்த நேரத்தை கணக்கு பார்க்கும் விதத்துல தான் விஜய்க்கு நெருக்கமாயிருக்காரு.
ஆ.
எப்படி ஐடி ரைடு வரும்போது ஒருத்தர் நெருக்கமானாரு, அது மாதிரி ஆடிட் பார்க்க வந்தே ஒருத்தர் நெருக்கமாகி கட்சியில சேர்ந்திருக்காரு.
ஆமா.
இவர் வாசல்ல வந்து நின்று இருக்காரு, பவுன்சருக்கு உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
அவங்களுக்கு மூஞ்ச பார்த்தா தெரியாதுல்ல, விஜய் ஃபேனுக்கு உண்டான கூரே உங்ககிட்ட இல்லையே, கதறு கதறுன்னு சொல்லுங்க பாப்போம் அப்படின்லாம் ட்ரை பண்ணிருக்காங்க.
அதான். இல்ல.
அவருக்கு அது சொல்ல தெரியல மாடுலேஷன்ல. ஒரு டான்ஸை போட்டு காட்டியிருந்தா
அவர கதற விட்டாய்ங்க. அதான் அவர கதற விட்டாய்ங்க.
அப்புறம் அவர் 10 நிமிஷம் கழிச்சு உள்ள இருந்து போன்லாம் போட்டு உள்ள விடுறாங்க. இவ்வளவு கட்டுப்பாடாக அந்த கூட்டம் நடக்குது. வெளியாட்கள் உள்ள கழுகு பார்வையில் மட்டும்தான் அதை பார்க்க முடியுங்கிற அளவுக்கு நடக்குது. இதுக்குள்ள இந்த ஆசாமி எப்ப போன, யாரு காலில் விழுந்ததை நீ பார்த்த?
ம். ம்.
ஃபர்ஸ்ட் திங் பிரச்சனை என்னன்னா, அந்த வீடியோ விட்டதிலிருந்தே விஜய்க்கு எம்பத்தி கிடையாது, கருணை கிடையாது, மனிதத்தன்மை கிடையாது.
ம்.
இத்தனை பேர் தன்னை பார்க்க வந்து இறந்திருக்கிறார்கள், அதற்கு தானும் ஒரு பொறுப்புங்கிற அந்த பொறுப்புணர்ச்சியே அவருக்கு கிடையாது.
ம்.
அவர் இதை வைத்தும் அரசியல் செய்து முதலமைச்சருக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக சவடால் விடுவதில் தான் கவனமா இருக்காருங்கிறது வந்த விமர்சனம். இந்த விமர்சனம் இந்த 30 நாளா உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ பாதிக்கப்பட்டவர்களை கூப்பிட்டு வச்சாச்சு. இவங்க காலில் நான் உளுந்தேன் அப்படின்னா நீ அறிவிக்கணும்.
ம்.
இவருக்கு ஸ்ட்ராட்டஜி வகுக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, நீங்க காலில் விழுந்தாலோ கண்ணீர் விட்டாலோ இதற்கு பொறுப்பேற்று கொண்டாலோ அந்த இமேஜ்கள் அந்த வீடியோக்கள் வெளியே போனா நீங்க ஒரு வலிமையான தலைவர் இல்ல, ரொம்ப வீக்கான ஆளு அப்படிங்கறது வெளியே தெரிஞ்சு போயிடும். அதனாலதான் அந்த சம்பவம் நடந்த இரண்டாவது நாள் விட்ட வீடியோவுல கூட சவடால் விடுங்க, மூஞ்சியில கருணையோ எம்பத்தியோ காட்டிடாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான்.
ஏங்க கண்ணு முன்னாடி இப்போ செத்து விழுகுறாய்ங்க, பொணம் விழுகுது, பாட்டில விட்டு எறியறான், எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அங்கேயே பேசிட்டு வண்டி எடுத்துட்டு போனவரு கால்ல விழுவாரா? யாரு இவங்க?
இல்ல கால்லயே விழுந்தாலும் அதை வெளிப்படையா விழு. மக்கள் காலில் விழுகிறதுல முன்னாலதானே செத்தான், உன்னை பார்க்க வந்தானே செத்தான்.
ம். ஆமா.
நீ ஜனங்க காலில் விழுகிறதுல ஒன்றும் கேவலமே கிடையாது.
நியாயத்துக்கு நீ ஆ.
ஜெயலலிதா காலில் போய் விழுந்துட்டு வந்த, அந்த காலில் விழுகிறதுக்கு ஜனங்க காலில் விழுகிறதுல என்ன பெரிய கேவலம் இருக்க முடியும்?
நியாயத்துக்கு நீ கரூர்ல போய் ஒவ்வொரு வீட்லயும் போய் விழுந்திருக்கணும். நீ கூப்பிட்டு வச்சு இங்க பாக்குற.
அப்போ நீ கேரியரின் உச்சத்தில் இருக்கிற நீ ஜனங்க உன்னை பார்க்க வந்து இறந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துடைய காலில் விழுகிற அந்த இமேஜ் கூட தன்னுடைய ஈகோவை வந்து சீண்டி விட்டுரும். அது தனக்கு நான் வந்து நலிவானவன், நான் வீக்கானவன் காட்டிருன்னு பயப்படுற, அச்சப்படுற.
ஏங்க எல்லாருடைய மொபைலை வாங்கி வச்சிருக்காங்கங்க.
போட்டோ எடுத்துடக்கூடாது.
உள்ள நுழையிற போதே வந்து எல்லார் மொபைலையும் வாங்கி வச்சிருக்காங்க.
சோ உனக்கு காலில் விழுகிறது நோக்கம் இல்லை, ஆனா காலில் விழுந்தா என்ன கிடைக்கும்? ஒரு இமேஜ் கிடைக்கும்ல, அந்த இமேஜ் மட்டும் வேணும். நான் காலில் விழக்கூடாது, காலில் விழுவது போன்ற ஒரு படிமம் வந்து வெளி உலகுக்கு போயிடக்கூடாது.
ம்.
ஆனால் நான் காலில் விழுந்தால் என்ன ஒரு கருணை இமேஜ் கிடைக்குமோ அது மட்டும் எனக்கு வேணும்.
ம்.
அப்படி காலில் விழுந்துட்டாரிப்பா, என்ன மனுஷன், அத்தனை காசு வச்சிருக்கான் கோடீஸ்வரன், பிறந்ததுல இருந்து தங்கத்தட்டுல திங்கிற பணக்காரன், காலில் விழுந்துட்டான் பார் அப்படிங்கிற இமேஜும் வேணும்னா என்ன செய்யறதுன்னா, இது மாதிரியான மீடியா புரோக்கர்களை வைத்து காலில் விழுந்தார்.
பரவாயில்லப்பா, உள்ள கூப்பிட்டு போய் காலில் விழுந்துட்டேன். ம். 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 ம்.
எங்கடா ஆதாரம்? காலில் விழுந்தவன் சொன்னானா?
ம். விழுந்ததாக தகவல்.
விழுந்த யார் காலில் விழுந்தாங்களா அவங்க வந்து சொன்னாங்களா?
ம்.
அல்லது வீடியோ ஆதாரம் எதையாவது பார்த்தியா? இல்ல உங்ககிட்ட அபிஷியலா அந்த கட்சி சொல்லுச்சா?
ம்.
எதுவுமே கிடையாது. காலில் விழுந்து கதறினார், மன்னிப்பு கேட்டார். இப்ப எது சில்லறத்தனம்னா, நீ காலில் விழுகிறது நியாயமான, அதுதான் நாமளும் சொல்லக்கூடிய நடவடிக்கை. உன்னால வந்து செத்து இருக்காங்கன்னா அதற்கு முழு பொறுப்பேற்று அந்த மக்கள் காலில் நீ விழுகிற வீடியோவை கூட இப்ப இவரு கலைஞர் கேட்டார்ல, உள்ள ஜெயலலிதாவை என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்போலோக்குள்ள போட்டோ விடுங்கடான்னு கேட்டா, ஏன்னா அந்த நம்ம போட்டோவை பார்க்க ஒரு ஆசைப்பட்ட மாதிரி அந்த கதறு கதறினாங்க.
ம். அதான். ம்.
டே கால் இருக்கா?
அதுல பேசுனாங்க. ஒரு ஒரு மருத்துவமனையில் இருப்பவர் எந்த உடையில் இருப்பார் என்று தெரியுமா? இதெல்லாம் கேட்கலாமா? அப்படியா இப்படியான்னு.
ஏ எல்லா உடையிலையுமே தமிழ்நாடு பார்த்துருச்சுடா, இனி மருத்துவமனை உடையில பார்த்தா என்ன பிரச்சனை?
<laughs> அதான்.
இத்தனை எல்லாம் கேட்டானுங்க. அதே மாதிரிதான் இப்பவும் நாங்களும் அந்த நீ காலில் விழுகக்கூடிய வீடியோவை பார்க்குற பெட்டிஸ் எல்லாம் எங்களுக்கு கிடையாது. நீ வந்து சொல்லு, நான் 41 குடும்பத்தையும் வரவழைத்தேன், அவங்கள 30 நாளா சந்திக்க முடியாம இருந்ததற்கு விளக்கத்தை சொன்னேன், நடந்த தவறுக்கு பொறுப்பேற்று அவர்கள் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டேன்.
ம்.
அது உண்மையாக இருந்தால் அந்த காலில் விழுந்ததாக சொல்ற அந்த இமேஜ் மட்டும் உனக்கு தேவைப்படுறதா இருந்தா நீ வந்து வெளிப்படையா சொல்லு, அறிக்கை விடு, உன் கட்சி சார்பில் விடு.
ம். ம். ம்.
எதுவுமே கிடையாது. மீடியா புரோக்கர்கள் வந்து எந்த கதை சொன்ன, நான் ஒரு கதை சொன்னா நம்புவாங்களா?
ம்.
நடுவுல பால் ரூம் நடுவுல உட்காந்து இது வந்து நான் எத்தனை மன்னிப்பு கேட்டாலும் போற அது இதுக்கு ஈடாகாது, கால் இருக்கிற கழட்டி கொண்டு வந்துங்க, மூளையில கொஞ்சம் சாணி வச்சிருக்கேன், அதுல கொஞ்சம் தெவட்டி கொண்டு வந்து என் தலையிலேயே அடிங்க, சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க என்று தகவல் அப்படின்னு நாம வந்து ஒண்ணு சொன்னா அதையும் அப்படியே கேட்டுட்டு இருப்பானுங்களா?
ம். ம். என்று தகவல். ம். ம்.
எதிரா ஆதாரம்னு நம்மளை கேட்பானுங்களா மாட்டானுங்களா?
ஆமா.
இப்ப இவனுங்க சொல்றதுக்கு என்ன ஆதாரம்?
அவனே போட்டவனே 4 செருப்படி விழுவுன்னு ஹெல்ப் பண்றான். அதுக்கப்புறம் வந்து கொடுத்த காசு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டா திரும்ப போடுறேன்.
எதுக்கு இந்த வேலை? அப்போ இப்ப வரைக்கும் உனக்கு வந்து இதை வைத்து என்ன அரசியல் மைலேஜ் எடுக்க முடியும்?
ம்.
நாம் இந்த ஒரு மாச காலத்தில் செய்திருக்கக்கூடிய சில்லறத்தனங்களில் எந்த சில்லறத்தனத்துக்கு நமக்கு அதிகமாக செருப்படி விழுந்திருக்கு?
ம்.
நமக்கு கருணையே இல்லைங்கிறாங்க. கொன்னு புட்டு மனுஷத்தன்மையே இல்லாம வீட்டுக்குள்ள பங்களாவுக்குள்ள செவுத்த பார்த்து உட்காந்துருக்கான்னு சொல்றாங்க. அப்படி இல்ல, நானும் சோகமா தான் இருக்கேன்னு முதல்ல சொல்லணும். இதுதான் ஃபர்ஸ்ட்.
ம்.
நான் சோகமா தான் இருக்கேன், நான் வந்து உங்களை விடவும் சோகமா இருக்கேன், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கவும் நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கறதான் இவர்கள் சொல்ல விரும்பக்கூடிய செய்தி.
ம்.
இதை சொல்லுவதற்கு என்ன வழின்னு பார்த்து இதை ஊடகங்கள் மூலமாக, இந்த புரோக்கர்கள் மூலமாக செய்திகளாக கசி விட்டு இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டாங்க. இப்ப வெளியே என்ன செய்தி வேணாலும் ஊடகங்கள் பரப்பிக்கலாம். இப்ப இந்த குடும்பத்திடம் இவங்க என்ன சொல்லி அனுப்பியிருப்பாங்க? நான் மறுபடியும் அண்ணன் வந்து தளபதி வந்து கரூருக்கு வருவார், அப்ப இன்னும் செய்வார், நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், கடைசி வரைக்கும் நான் இருக்கேன்.
ம். ம்.
அந்த இவங்க கிட்ட இருக்காங்கல்ல ஒரு கல்வி தந்தை, அவர் வேற மாசம் மாசம் இஎம்ஐ முறையில பணம் தர்றேன்னு சொல்ல, இதெல்லாம் நடக்கணும்னா, இந்த மாசம் மாசம் 5000லாம் வரணும்னா நீங்க எங்க கட்டுப்பாட்டுல இருக்கணும், எங்களுக்கு எதிராக நீங்க திரும்பவே கூடாது அப்படிங்கிற செக்கெல்லாம் வச்சுட்டு தான் திருப்பி அனுப்பி விட்டுருக்காங்க.
ஆமா. எங்களுக்கு எதிராக.
இவர்களை அனுப்பிவிட்ட பின்னாடி இவனுங்க என்ன கதை வேணாலும் கட்டிக்கலாம்.
ம்.
காலில் உளுந்தானான்னு தெரியாது, மன்னிப்பு கேட்டாரான்னு தெரியாது, இவனுங்க சொல்றதுதான் கதை. இதை பரப்புவதற்கு ஒரு கூட்டம். இப்படியே தான் இது போயிட்டு இருக்க போகுதுன்னா இவர்கள் தங்களுடைய அரசியல் பாதையை தெளிவா சங்கிகளை விட மிக கேவலமான ஒரு வகையில அமைத்து கொண்டார்கள்,
அதான். கரடியே காரி துப்புற மாதிரி ஒரு மொமெண்ட்.
மாத்திட்டானுங்கிறதா இதுல இருக்கக்கூடிய விஷயம். edappadi palanisamy மாதிரியான ஆசாமிக்கு வாண்டடா போய் விஜய் அந்த விஷயத்திலிருந்து பெயில் அவுட் பண்ணி காப்பாத்தினார். edappadi palanisamy அன்றைக்கு மறுநாள் நியாயமாக கேட்டிருக்க வேண்டிய கேள்வி எல்லாம் கேட்டிருந்தா அப்படின்னா விஜய் இந்த சித்து விளையாட்டை எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஆடிட்டு இருந்திருக்க முடியாது.
ஒரு எதிர்கட்சி தலைவராக பேசியிருக்கணும். ம். ம். உண்மைதான்.
திமுக அமைதியா இருந்தா அதிமுகவுக்கு விஜய் என்கிற கட்சி வரக்கூடிய த்ரெட்டை உண்மையிலேயே அவர் புரிந்திருந்தார்னா அன்னைக்கே இந்த கட்சியுடைய இந்த விஜயுடைய மொத்த அரசியலை முடிச்சு விட்டுருக்க முடியும்.
இப்ப லிஸ்ட் போடுறாங்கல்ல. நிர்மலா சீதாராமன் வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சராக எடப்பாடியும், விஜயும் இருக்க போறாங்க. அப்படின்னு ஒரு லிஸ்ட் போடுறாங்கல்ல. இப்ப அதாவது எலெக்ஷனே வரல. இவர் 65 எம்எல்ஏ கையில வச்சிருக்காரு. இப்பயே அவர் வந்து டவுசர கழட்டி உட்கார வைக்கிறாய்ங்க.
தந்தி டிவியில ஒரு மக்கள் மன்றம் இந்த திருமண மண்டபத்துல வச்சு ஒரு லைவ்ல ஒண்ணு நடத்துறாங்க இல்லையா, அதுல இந்த விஜய் கட்சி ஆதரிக்கக்கூடிய ஒரு பாய் edappadi palanisamy பற்றி வைகை செல்வன் முன்னிலையிலேயே கழுவி கழுவி ஊத்துறாப்புல.
ஆமா. ஆமா. ம்.
வெக்கமா இல்லையா, உன் கட்சிக்காரனுக்கே என் கட்சி கொடியை கொடுத்து ஆட்டை விட்டு புள்ளையார சொல்லி போட்டாச்சு, கூட்டணிக்கு வந்தாச்சுன்னு சொல்றியே, எந்த கூட்டணிக்கு எங்களை வர சொல்ற?
ம். ம். ம்.
பாஜக கூட்டணிக்கா வர சொல்றேன்னு பக்கத்துல பாஜக காரன்னு உட்கார்ந்துருக்கான். இந்த கேவலம்லாம் ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு நடக்குது?
அதனால நீங்க வந்து கூட்டணின்னு சொன்னா எந்த இடத்துல கூட்டணி? கொடி பறக்குது பாத்தீங்களா, பிள்ளையார் சொல்லி போட்டார்கள் பாத்தீங்களா அப்படின்னு edappadi palanisamy பேசுறார். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரஜினி படம் டைலாக் மாதிரி தான், இவர் தான் மாப்பிள்ள, என் போட்டுக்க ட்ரெஸ் என்று கொடிதான் விஜய் இது, கொடிதான் விஜய் இது, அங்க பிடிச்சிருந்தவர் யார்? அதுதான் இங்க கேள்விக்குறியாக இந்த இடத்துல பார்க்கப்படுகின்றது. கூட்டணி இல்லாம ஜெயிச்ச தலைவியை வைத்துக் கொண்டு இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கீங்களே, எந்த பாஜகவோட? கழகங்கள் இல்லாத தமிழகம், எந்த கழகத்தை அழிக்க வேண்டும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்ற பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு முதல்ல சவாரி செஞ்சுக்கிட்டு இதில் நாங்கள் கூட்டணியை உருவாக்கிட்டோம். யார் கூட்டணி? யார் முதலமைச்சர் முதல்?
இப்படி ஒரு ஆசாமி பேசும்போது வைகை செல்வன் கையை பிசைஞ்சிட்டு உட்கார வேண்டிய தேவை எதற்காக வருது?
ம்.
தமிழ்நாட்டை அதிக வருடங்கள் ஆண்ட கட்சி அதிமுக. edappadi palanisamy இப்படி கேவலம் கெட்ட நிலைமைக்கு இவர்கிட்ட அடி வாங்குற அளவுக்கு விட்டது யாருன்னா edappadi palanisamy தான் செஞ்சது.
இத்தனைக்கும் அந்த பேசின நபர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற முஸ்லீம் லீக்ன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முஸ்லீம் லீக் வச்சிருக்காரு.
தனியா ஒரு கடை வச்சிருக்காரு.
அவர் இன்னும் இவங்களோட கூட்டணியே சேரல. சேராமலே அவர் வந்து ஸ்டெப் டான்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு.
தவெகவுக்கு ஆதரவா.
இதையும் கேட்டுக்கிட்டு அதிமுக உட்கார்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதிமுகவுடைய நிலைமை என்ன?
ம்.
அதிமுக எப்படி விஜயை பார்த்து கூட்டணிக்கு வந்துரு வந்துரு வந்துருன்னு தொண்ணாந்துட்டு உட்கார்ந்து இருக்காங்களோ, இதே மாதிரி இவனுங்க இன்னொரு பக்கம் டெல்லியை பார்த்து ராகுல் காந்தி எங்களுக்கு போன் பண்ணியிருக்கார், பண்ணலான்னு இருக்கார், டயல் பண்ண ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு அவங்க வந்து காத்திலேயே கனவு கண்டு கொண்டு உட்கார்ந்து இருக்கிறார்.
ம். ம். ம்.
இது இப்படித்தான் போக போகுதுங்கிறதையும் பார்த்தாச்சு. இதுல கொடுமை என்னன்னா, ஒரு வருஷம் ஆச்சு அந்த விக்கிரவாண்டி மாநாடு நடந்து. அந்த மாநாட்டுக்கு வர்ற வழியில செத்து போன 2 தவெக நிர்வாகிகளுக்கு ஆமா போஸ்ட் அடிச்சிருக்காங்க.
ஓ! அது இன்னைக்கு தானா? இதே அக்டோபர் அக்டோபர் 27.
முதலாம் ஆண்டு நினைவு போஸ்ட். ஆமா, நினைவஞ்சலி.
அப்ப கரெக்ட்டா அதுக்கு கனெக்ட் பண்ணி தான் இன்னைக்கு வச்சிருந்திருக்காய்ங்க.
இவங்க எல்லாமே ஜோசியம் தான்.
ம்.
28, 29 ஒரு நம்பர் ஆகட்டும்.
அதான்.
ஒவ்வொரு தலைவர்களுக்கு நல்ல நாள் பொல்லா நாள் வரும்போது அவங்க இது எல்லாமே என்னன்னா காலையில இது பண்ணுவாங்க. இப்ப நேதாஜிக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு வைங்க, எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி காலையில 7 மணில இருந்து 10 மணிக்குள்ள அவங்களுடைய ஆபீஸ் டைம் தொடங்குற நேரத்துல இந்த ஐடி விங்க அதை போஸ்ட் பண்ணும். இவங்க கட்சியில மட்டும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு நாள்ல ஓர பார்த்து ஒன்னொன்னு சாயங்காலம் வரும்.
ம். அம்பேத்கருக்குலாம் காலைல 5:30 மணிக்கு.
ஒவ்வொருத்தருக்கும் பொழுதே போனதுக்கு அப்புறம் 8 மணிக்கு போடுவது, இதெல்லாம் பண்ணுவாங்க. இன்னைக்கு அந்த ஆத்மா வாயிலாக தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டில் உயிர் நீத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜயண்ணா.
ம்.
15 ஆண்டு காலமாக உங்கள் பின்னாலேயே அணிவகுத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜயண்ணா. கட்சி மாநாட்டிலும் பொதுக்கூட்டத்திலும் கூட எங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கவில்லையே விஜயண்ணா. இது என்ன கிட்டத்தட்ட எங்களை அனாதை பணம் ஆக்கி விட்டாயே விஜயண்ணான்னு மட்டும்தான் சொல்லல.
ம்.
முதல் சுற்றுப்பயணம் திருச்சி மாவட்டத்திற்கு வருகை தந்தாயே, அப்போது எங்களுடைய உழைப்பில் முதல் வெற்றியை பெற்றீர்களே, அப்போது கூட எங்களை மறந்து விட்டாயே விஜயண்ணா.
ம்.
கரூர் துயர சம்பவத்துக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தத்து பிள்ளையாக இருப்பேன் என்று உறுதியளித்துள்ளீர்களே, எங்கள் குடும்பம் எல்லாம் நடுரோட்டில் கிடப்பதா விஜயண்ணா?
ம்.
நீங்கள் மறந்தாலும் மேலும் மேலும் நீங்கள் உயர எங்களுடைய ஆத்மா வழி நடத்தும். இது வந்து அவங்க வீர தேவேந்திர மக்கள் முன்னேற்ற அறக்கட்டளை அப்படின்னு ஒன்று சார்பாக இவங்க 2 பேர்த்துக்கும் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி.
ம்.
கட்சியில பொறுப்புல இருக்காங்க, மாவட்ட துணைத் தலைவர் பொறுப்புல இருக்காங்க.
இது போன வருஷம் மதுரைக்கு போயிட்டு வந்து அரவக்குறிச்சிக்கிட்டே ஒரு பையன் அடிபட்டு இறந்தாப்புல. கூட வந்தவங்க விட்டுட்டு போயிட்டாய்ங்க. 4 நாளைக்கு கரூர் ஆஸ்பத்திரியில் பாடி கிடந்துச்சு. அவங்க ஊர் ஊராக தேடி கடைசியில் கரூரில் வந்து கண்டுபிடிச்சாங்க. அனாதை பணம் கிடக்குதான்னு சொல்லி எல்லா பக்கமும் விசாரித்து கூட்டிகிட்டு வந்தவங்க சாக விட்டாங்க. அதுக்கு ஒரு அந்த ஒரு அறிவிப்பு இல்லை, ஒரு பணம் இல்லை, எதுவுமே கிடையாது. கரூர் சம்பவம் மட்டும் வந்து பெரிய அளவில் ஒரு விபத்தாக மாறினதுனால, ஊடகங்களுடைய பிடியில் மாட்டிக்கிட்டனால இவன் வந்து இந்த அளவு செஞ்சுருக்காப்புல.
கரூர்லயும் 4-5 பேர் செத்துருந்தா ஊடகங்கள் வந்து இந்த ஒரு பெரிய நியூஸே இல்லை, அவங்க எல்லாம் ஆல்ரெடி ரொம்ப நாளா இழுத்துட்டு கிடந்தவங்க தான், அந்த வழியில போய் செத்துட்டாங்க.
மயிரே போச்சுன்னு போயிருக்கு. ம். ம்.
அவங்களுக்கு முதல்ல இவனுங்களே அப்படித்தானே சொன்னானுங்க, இவங்க எல்லாம் எங்க கட்சிக்காரங்க என்ன ஆதாரம்னு கேட்டானுங்களே.
ஆமாம். அதாவது பரவாயில்ல, பாடி ஏற்கனவே இருந்த வெளியில செத்து போன அனாதை பணத்தை பூரா கொண்டு வந்து ஆம்புலன்ஸ் ஏற்றி கொண்டு போறாங்க. வேற விரைச்சி போய் தொட்டு ஐஸ் மாதிரி இருந்துச்சுன்னா கதை விட்டுட்டு இருந்தாங்க.
இதையெல்லாம் தாண்டி இத்தனையும் முடிஞ்சு இவ்வளவு பெரிய நெருக்கடி வந்த பிறகுதான் விஜயை இந்த அளவுக்கு இறங்கி வர வைத்து இதற்கெல்லாம் பொறுப்பேற்கிற இடத்துக்கு தள்ளுவதற்கே ஒரு மாசம் ஆயிருக்கு.
ம். ம்.
இது ஒரு நூதனமான அரசியல்.
இந்த
தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட செய்யாத ஒரு அரசியல் இது. எத்தனை நாளைக்கு இந்த வண்டியை எந்த யார் யாருடைய துணையில ஓட்டுறாங்கன்னு நம்ம பார்ப்போம்.
ம். இல்லை, இப்போ அதான் அதை யோசிக்கும் போது தான் சென்னையில் வந்து மழை பெய்யும் போது வாக்காளர் பெருமக்களே நீங்கள் ஜெயலலிதா போய் கேட்டுச்சுன்னு, ஆனால் போய் அந்த இடத்துலயாவது போய் கேட்டுச்சு அந்த அம்மா. இந்த இதுக்கு துக்கம் கேட்குறதையும் கூப்பிட்டு வந்து ஒரு மிக மோசமான ஒரு ஒரு விஷயத்தை அன்றைக்கி ஆரம்பிச்சு வச்சிருக்காப்புல.
காலத்துக்கு நிற்கும். இந்த edapadi காலில் விழுந்தது மாதிரி, ஏன் விஜயே கொடநாடு வாசல் நின்னது மாதிரி, அதையெல்லாம் விட கொடூரமாக இது காலத்துக்கும் நிற்கக்கூடிய ஒரு கேதங்கேட்பு நிகழ்வு.
ஆமாம். ம். ம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.